வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பொங்கல் திரைப்படங்கள் ஒரு பார்வை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பொங்கலுக்கு வெளியான முதல் திரைப்படம் பரதேசி. தெலுங்கு திரைப்படம் இது. இதில் சிவாஜியுடன் நாகேஸ்வர ராவும் இணைந்து நடித்திருந்தார். இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி பனிரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து அடுத்து வெளியான பொங்கல் திரைப்படம் காவேரி. வெளியான தேதி பதிமூன்று ஒன்று ஐம்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருட பொங்கலுக்கு நடிகர் திலகத்தின் இரண்டு படங்கள் வெளியாகின. ஒன்று நான் பெற்ற செல்வம், இரண்டு நல்ல வீடு. வெளியான தேதி பதினான்கு ஒன்று ஐம்பத்தி ஆறு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அடுத்த பொங்கல் திரைப்படம் பராசக்தி. வெளியான தேதி பதினொன்று ஒன்று ஐம்பத்தி ஏழு. பொம்மலவெள்ளி என்ற தெலுங்கு திரைப்படம் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பொங்கல் வெளியீடாக வெளிவந்தது. சிவாஜி கணேசன் நடித்து பொங்கலுக்கு வெளியான அடுத்த திரைப்படம் தங்கப்பதுமை. வெளியான தேதி பத்து ஒன்று ஐம்பத்தி ஒன்பது. பொங்கலுக்கு நான்கு நாட்களுக்கு முன்பே இந்த படம் வெளியிடப்பட்டது. ஜெமினி ஸ்டுடியோ தயாரித்த பிரம்மாண்ட திரைப்படமான இரும்பு திரை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடம் பொங்கல் வெளியீடாக வெளிவந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் அடுத்த பொங்கல் திரைப்படம் பார்த்தால் பசி தீரும். வெளியான தேதி பதினான்கு ஒன்று அறுபத்தி இரண்டு. சிவாஜி நடித்த மிக பிரம்மாண்டமான புராண திரைப்படம் கர்ணன். இந்த திரைப்படம் பதினான்கு ஒன்று அறுபத்தி நான்கில் பொங்கல் வெளியீடாக வெளிவந்தது. சிவாஜி நடித்த பழனி திரைப்படம் பதினான்கு ஒன்று அறுபத்தி ஐந்தில் பொங்கல் வெளியீடாக வெளிவந்தது. சிவாஜியின் கந்தன் கருணை திரைப்படம் பொங்கல் வெளியீடாக பதினான்கு ஒன்று அறுபத்தி ஏழில் வெளிவந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த எங்க மாமா திரைப்படம் பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பொங்கல் வெளியீடாக வெளிவந்த திரைப்படம் ஆகும். சிவாஜியின் இருதுருவம் திரைப்படம் பொங்கல் வெளியீடாக பதினான்கு ஒன்று எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த அடுத்த திரைப்படம் ஆகும். சிவாஜி நடித்த மனிதனும் தெய்வமாகலாம் திரைப்படம் அடுத்த பொங்கல் திரைப்படமாகும். வெளியான தேதி பதினொன்று ஒன்று எழுபத்தி அஞ்சு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் அடுத்த பொங்கல் வெளியீடு திரைப்படம் அவன் ஒரு சரித்திரம். வெளியான தேதி பதினான்கு ஒன்று எழுபத்தி ஏழு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து அடுத்து வெளியான பொங்கல் திரைப்படம் மோகன புன்னகை. வெளியான தேதி பதினான்கு ஒன்று எண்பத்தி ஒன்று. சிவாஜி கணேசன் நடித்த அடுத்த பொங்கல் திரைப்படம் பெஜவாடா பெப்பிலி. தெலுங்கு திரைப்படம் இது. வெளியான தேதி பதினான்கு ஒன்று எண்பத்தி மூன்று.
சிவாஜி கணேசன், இளைய திலகம் பிரபு இருவரும் இணைந்து நடித்து திருப்பம் திரைப்படம் அடுத்த பொங்கல் திரைப்படமாகும். வெளியான தேதி பதினான்கு ஒன்று எண்பத்தி நான்கு. மீண்டும் சிவாஜி கணேசன், பிரபு நடித்த சாதனை திரைப்படம் அடுத்த பொங்கல் திரைப்படமாக வெளியானது. வெளியான தேதி பத்து ஒன்று எண்பத்தி ஆறு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த அடுத்த பொங்கல் வெளியீடு திரைப்படம் ராஜமரியாதை. வெளியான தேதி பதினான்கு ஒன்று எண்பத்தி ஏழு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து சிறிது இடைவெளியாக ஞானப்பறவை திரைப்படம் வெளிவந்தது. வெளியான தேதி பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் நடித்து கடைசியாக வெளிவந்த பொங்கல் திரைப்படம் மன்னவரு சின்னவரு. வெளியான தேதி பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.